உலக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஒரு மாத காலத்தில் நான் மூன்று சக்கர வாகனம் ஓட்டி கொண்டிருக்கின்றேன். மூன்று சக்கர வாகனம் ஓட்டும் பொழுது பயணத்தில் நான் வாகனத்தில் ஓட்டிக்கொண்டு செல்லும்போது எனது வாகனத்தை பயணிகளுடன் மூன்று சக்கர வாகனத்தில் பயணிகளுடன் எனது வாகனத்தை ஓட்டிச் செல்லும்போது ஒரு மாத காலத்தில், இந்த ஒரு மாத காலத்தில் இரண்டு அசம்பாவிதங்களை கண்கொள்ள பார்க்க நேர்ந்தது. அதுபோல் பார்க்கவும் கூடாது, இவ்வுலகத்தில் நடக்கவும் கூடாது என்பதற்காக தான் நான் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். என்னவென்றால், எனது வாகனத்தில் பயணியை ஏற்றி கொண்டு செல்லும் பொழுது ஒரு முறை நமது திருச்சி பால் பண்ணை அருகே ஒருவர் சாலையில் ஓரமாக அமர்ந்து கொண்டிருந்தார். மூன்று சிறுவர்கள், பெரியவர்கள் அல்ல, 17 16 வயது மதிக்கத்தக்க கூடிய மூன்று சிறுவர்கள் வாகனத்தில், இருசக்கர வாகனத்தில் வந்தார்கள். நான் வாகனம் ஓட்டி சென்று கொண்டு இருக்கும் பொழுதே பார்த்த காட்சி. சாலையை என்னால் தடுக்கவும் முடியாது, ஏனென்றால் நடுவில் மதில் சுவர் உள்ளது. நான் வாகனத்தில் செல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காட்சியை கண்டேன். அந்த காட்சி என்னை மிகவும் மோசமாக பாதித்தது. ஆகையால் தான் உலக மக்களாகிய உங்களிடம் பதிவு பண்ணுகிறேன். என்னவென்றால், மூன்று சிறுவர்கள், 17 வயது மதிக்கத்தக்க கூடிய மூன்று சிறுவர்கள் இருசக்கர வாகனத்தில் இரு சிறுவர்கள் அமர்ந்திருந்தனர். ஒரு சிறுவர் வேகமாக சென்று சாலையில் அமர்ந்தவாறு ஒருவர் குறிப்பாக மது போதையில், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மது போதையில் சாலையில் அமர்ந்தவாறு அவரது கைபேசி தொடுதிரை கொண்ட கைபேசியில் யாரிடமோ அவர் உரையாற்றி கொண்டிருந்தார். வேகமாக சென்ற இந்த மூன்று சிறுவரில் ஒரு சிறுவன் அந்த கைபேசியை பறித்து கொண்டு கண் இமைக்கும் நேரத்தில் ஓடிவிட்டான். ஓடிவிட்டான் என்றால் பறித்து கொண்டு சும்மாவும் ஓடவில்லை. அதை பறிக்க முற்படும் போது அந்த மது போதையில் இருந்த நபரை கடுமையாக தாக்கினான். அந்த மது போதையில் இருந்த நபரை அந்த சிறுவன் கடுமையாக தாக்கினான். அப்படி தாக்கும் பட்சத்தில் அந்த மது போதையில் இருந்த நபர் அவர் ஏந்திரித்து நிற்கக்கூட சுயநலம் இல்லை, மதுவின் மயக்கத்தில் உள்ளார். ஏந்திரித்து நிற்கக்கூட முடியவில்லை அவர்னால். அவர் எங்கே அந்த மூன்று சிறுவர்களுடன் போராடுவார்? மது செய்த காரியம். மற்றொரு சம்பவம், நேற்று இரவு திருச்சி மரக்கடை சாலையில், கரெக்டாக சொல்ல வேண்டும் என்றால் மரக்கடை போதும், மற்றபடி எதுவும் சொல்ல வேண்டாம். மரக்கடை சாலையில் இரண்டு சிறுவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்தனர். ஒரு காக்கி உடை. எனக்கு நான் கோடி ரூபாய் கொடுத்தாலும் மது குடிக்க மாட்டேன். கோடி ரூபாய், இந்த கையில் கோடி ரூபாய் கொடுத்து இந்த கையில் ஒரு மது பாட்டிலை கொடுத்து இந்த மதுவை குடித்தால் தான் உனக்கு கோடி ரூபாய் நான் தருவேன் என்றாலும் நான் மதி மயங்க மாட்டேன். ஏனென்றால் எனக்கு மானம்தான் பெரிது, மது பெரிதல்ல, பணம் பெரிதல்ல. ஆகையால் தான் நான் கூறுகிறேன், மரக்கடையில் இரண்டு நபர்கள் சிறுவர்கள், அதே 16-17 வயது தக்கக்கூடிய சிறுவர்கள் வந்து கொண்டிருந்தனர். ஒரு காக்கி உடை அணிந்த ஒரு ஆட்டோ டிரைவரோ என்ன டிரைவரோ தெரியவில்லை, ஒரு டிரைவர் வேகமாக வந்து, நான் அந்த இடம் சற்று டிராபிக்காக இருக்கும், தமிழில் கூற வேண்டும் என்றால் நெருக்கடியாக இருக்கும். அதுபோல் நெருக்கடியாக கூடிய இருக்க வேண்டிய இடத்தில் நான் சென்று கொண்டிருந்த பொழுது வேகமாக வந்து அவர் எனது வாகனத்தில் பின்னால் அந்த காக்கி உடை அணிந்த நபர் வந்து பின்னால் டமால் என்று இடித்துவிட்டு தள்ளாடியபடியே, நிதானமில்லை, தள்ளாடியபடியே சென்றார்.
இந்த இரு சிறுவர்கள் வந்து மடால் என்று அவரை இடித்தார். நான் இடித்ததை கண்டேன். இடித்ததை பார்த்தவுடன் அடுத்த குரல் என் செவிக்கு கேட்டது, உனக்கெல்லாம் எதுக்கடா செல்போன், உனக்கெல்லாம் எதுக்கடா செல்போன் என்றவாறு பறித்து அவர் பையில் பெற்றுக்கொண்டு ஓடினார். இந்த மது போதையில் இருந்த நபரை என்ன செய்ய முடிந்தது? ஒன்றும் செய்ய முடியவில்லை. மது போதையில் இருந்த ஒரு நபர் மது அருந்திய காரணத்தினால் அவரது கைபேசியை இழக்க நேர்ந்தது. கைபேசியை இழக்க நேர்ந்தது. நான் டிராபிக் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நான் வந்து டிராபிக்கில் செல்கிறேன், எனது பயணி, நான் எனது வாகனத்தை நிறுத்தினால் பின்னால் இருக்கிறவர்கள் எனக்கு நெருக்கடி கொடுப்பார்கள். என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நான் என்னை ஒரு மனிதனாய் மதித்து என்னை நம்பி எனது வாகனத்தில் பயணிகள் வருகிறார்கள். எனக்கு பயணிகள் நலனும் முக்கியம். இது போன்ற இது வந்து தட்டி கேட்பதும் முக்கியம். இது போன்ற தவறை தட்டி கேட்பதும் எனக்கு முக்கியம். ஆனால் நான் அந்த இடத்தில் வாகனத்தை நிறுத்தினால் யாரேனும் வந்து எனது வாகனத்தில் இடித்து விட்டால் 3 பயணிகளின் உயிர் கேள்விக்குறியாகிவிடும். 3 பயணியின் உயிர் கேள்விக்குறியாகிவிடும். ஆகையால் நான் ஒன்றும் என்னால் செய்ய முடியவில்லை. இதை மட்டும் கண்டேன். அந்த வருத்தத்தை தான் உலக மக்களாகிய உங்களிடம் பதிவு கூறுகிறேன். மதுவினால் இழக்க நேர்ந்தது கைபேசியை, கைபேசி போனது. ஆனால் இதை செய்வது சிறுவர்கள். சிறுவர்கள், நான் கண்டது சிறுவர்கள், பெரியவர்களும் செய்வார்கள். இவர்களுக்கு, இத்தகைய சிறுவர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் என்றால், சட்டப்படி அது அவன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். 18 வயது, 16, 17 வயது சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கிறார்கள். சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தாலும் கூட அவர்களுக்கு அதற்கு மேல் வயது வந்தாலும் மீண்டும் தண்டனை வழங்க வேண்டும். மீண்டும் அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். சிறுவர் சீர்திருத்த பள்ளி மட்டும் அல்லாமல் கூடுதலாக தண்டனை வழங்கி அவர்களுக்கு நற்சொல், நற்செயல், நற்பழக்க வழக்கங்களை அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். 18, 16, 17 வயது படிக்கக்கூடிய வயது. படிக்கிற வயதில் சிறுவர்கள் தவறான பழக்க வழக்கத்துக்கு சென்று விடுகிறார்கள். அவர்களுக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்து விடுகின்றனர். சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தாலும் குறுகிய காலத்தில் வெளியில் வந்து விடுகிறார்கள். வெளியில் வந்து விட்டால் நான் தாண்டா பெரிய ஆள், என்னடா பண்ண முடியும்? 2 ஆண்டு அல்லது 1 ஆண்டு அல்லது அரை ஆண்டு, 6 மாதம் அதற்குள் வெளியில் வந்து விடுகிறார்கள். இவர்கள் நான் தான் பெரிய ஆளு, ஆட் போட்டுன்றார். அப்படி செய்யக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. இவர்களுக்கு மேலும் தண்டனை வழங்க வேண்டும். தண்டனை என்றால் தண்டனை அல்ல, நற்செயல், நற்பழக்க வழக்கங்கள், நற்குணம், நல்லதை போதிக்க வேண்டும் அவர்களுக்கு. அது போன்று போதித்தால்தான் அவர்கள் மனிதர்களாக வருவார்கள். அந்த 17 வயதிற்குள்ளே அவர்களுக்கு தண்டனை வழங்கும் பட்சத்தில் அவர்களுக்கு புத்தி செயல்படுவதில்லை. தண்டனையை கூட்டி வழங்க வேண்டும். 16, 17, 18 வயது அதற்கு மேலும் தண்டனை வழங்க வேண்டும். தவறு செய்தார் அல்லவா, தண்டனை இரு, கடுமையாக தண்டனை இல்லை, அவர்களுக்கு நற்பழக்க வழக்கங்களை கற்பிக்க வேண்டும். அப்போது அவர் ஒரு 20, 21 வயதில் வெளியில் வந்தால் என்றால் அவருக்கு அந்த நற்பழக்க வழக்கங்கள் அவருடைய மூளைக்கு சென்று அவர் நல் வழியில் செல்வார், தீய வழியில் செல்ல மாட்டார். அந்த சிறுவர்கள் தீய வழியில் செல்ல மாட்டார்கள். எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்கிறது இது போன்ற காட்சியை காணும் பொழுது. ஒருவர் ஒருவரது உழைப்பை தெரிந்தோ தெரியாமலோ திருடுகிறார் என்றால், தெரிந்தோ தெரியாமல் என்ன, தெரிந்தே தான் திருடுகிறார் என்றால் அவர் அவரது உழைப்பை திருட நாளை இன்னொருவர் காத்திருப்பார். ஆகையால் திருட்டு என்பது மிக மிக தவறு, திருடக்கூடாது. ஒருபொழுதும் அடுத்தவர்களின் உழைப்பை நாம் திருடக்கூடாது. நாம் இன்று அடுத்தவர்களின் உழைப்பை நாம் திருடினால் நாளை நமது உழைப்பை திருட ஒருவர் காத்திருப்பார். ஆகையால் தான் கூறுகிறேன், திருட்டு என்பது தவறு. உழைப்பு என்பது உயர்வு. உழைப்பு, ஒரு மனிதர் ஓயாமல் உழைத்தால் அவரினால் சாதிக்க முடியாத காரியமே கிடையாது. ஒரு மனிதன் உழைத்து உயர்ந்த மனிதர் கூட ஒரு சிறு திருட்டு நேர்ந்தால் அடுத்த நொடி அவர் உயரத்தில் இருந்து கீழே விழுந்து விடுவார். ஆகையால் திருட்டு என்பது கூடாது. உழைப்பு என்பது மதிக்கக்கூடிய ஒன்று. உழைப்பு தான் முக்கியம் இவ்வுலகில். உழைப்பால் உயர்ந்தவர் அனைவருமே. நான் இந்த பதிவை திருட்டை தவிர்க்க வேண்டும், அடுத்தவர்கள் உழைப்பை திருடக்கூடாது என்பதற்காக நான் இந்த பதிவை கூறுகிறேன். சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளிக்கு சென்றாலும் அவர்களுக்கு மேல் மேலும் அவர்களுக்கு அந்த வயது ஒரு முறை அவர்களுக்கு வேறு ஒரு வழியை ஏற்படுத்தி அவர்களுக்கு நல் பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். வெளியில் விடக்கூடாது. வெளியில் விடுவதால் தான் அவர்கள் சிறுவர்கள் சிறுவர்களாகவே இருக்கிறார்கள். இன்னமும் இன்னமும் சிறுவர்கள் சிறுவர்களாகவே இருக்கிறார்கள். வளர்ந்தாலும் இன்னும் நான் சிறு பிள்ளைதான் என்று ஒரு பாட்டு இருக்கும் நமது தலைவர் ஜெமினி கணேசன் அவர்கள் இது. ஆகையால் தான் கூறுகிறேன், சிறுவர்கள் சிறுவர்களாக தான் இருப்பார்கள். மேலும் மேலும் அவர்களுக்கு தண்டனையை வழங்கி, தண்டனை என்றால் தண்டனை அல்ல, ஒரு விவசாயம் உழைக்கிற வழி, உழைப்பு, விவசாயம் ஒன்று உழைப்பு, உழைப்பும் அனைத்து உழைப்பையும் அவர்களுக்கு போதிக்க வேண்டும், கற்பிக்க வேண்டும், கல்வியை கற்பிக்க வேண்டும், நல்ல ஒழுக்கங்களை கற்பிக்க வேண்டும். அப்போது அவர்கள் வெளியில் வரும்பொழுது மனிதர்களாக வருவார்கள். உழைப்பு, அடுத்தவரின் உழைப்பை நாம் திருடுகிறோமே, அடுத்த ஒருவரின் உழைப்பை நாம் திருடுகிறோமே, அவரும் இது போன்று கஷ்டப்பட்டு தான் சம்பாதித்திருப்பார் என்பதை அவர் உணர்வார். அவர் கண்டிப்பாக உணர்வார். ஆகையால் தான் கூறுகிறேன், உழைப்பே உயர்வு, திருட்டு கூடாது, திருடுவது தவறு. ஒரு சிறிய பாட்டை நமது தலைவர் பாடியிருக்கிறார். அந்த பாட்டை இத்தகைய பிள்ளைகளுக்கு நான் பாடி காண்பிக்க விரும்புகிறேன். பாடட்டுமா மக்களே? சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகிற வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா தம்பி, வலது கையடா. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.